நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த கோவிலில் உள்ள கடவுளின் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் உங்கள் குலதெய்வத்தின் அருள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அதற்குள்ள பலன் கிடைக்கும். மேலும் உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் மற்றும் பணக்கஷ்டம், மனக்கஷ்டம் இவையெல்லாம் இருந்தால் குலதெய்வம் வீட்டில் வாசம் செய்யவில்லை என்று அர்த்தம். குலதெய்வம் கோவிலுக்கு அடிக்கடி சென்று வருவது நல்லது. மேலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோவிலுக்கு அவசியம் போக வேண்டும். அடிக்கடி குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் குலதெய்வ கோவிலில் சன்னதிக்கு நேர் எதிரில் 3 கைப்பிடி மண் எடுத்து வீட்டிற்கு வந்து விடுங்கள். பிறகு ஒரு சுத்தமான மஞ்சள் துணி எடுத்துக்கொண்டு அதில் இந்த மண்ணை வைத்து அதில் நாணயங்கள், அதாவது 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயத்தை வைத்து வாசனை பொருட்களான சந்தனம், வெட்டிவேர், ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், வேப்பிலை, விராலி மஞ்சள் போன்றவற்றை வைத்து சிறிய மூட்டையாக அப்படியே கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த முடிச்சை நீங்கள் அடுத்து குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வரும் வரை அவிழ்க்க கூடாது. இதில்தான் குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். பிறகு சிறிய கலசம் போல் கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி வந்து அதற்கென ஒரு சிறிய தட்டு வாங்கி பச்சரிசியை நிரப்பி அதன் மேல் இந்த கலசத்தை வைத்து அதனுள் பச்சரிசி போட்டு 1 ரூபாய் நாணயம், எலுமிச்சம்பழம் வைத்து அந்த கலசத்தின் மேலே இந்த முடிச்சை வைக்க வேண்டும். அந்த கலசத்தில் உள்ள அரிசி, எலுமிச்சம்பழம், காசு எல்லாவற்றையும் வாரத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். அப்படி நீங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் பிடிமண்ணை எடுத்து வந்து சுவாமி கும்பிடுவதால் குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும், குலதெய்வம் வீட்டில் வாசமும் செய்யும். இதனால் உங்கள் வீட்டில் பணக்கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனை எதுவும் வராது. அந்த தெய்வம் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தவிடுபொடியாக்கிவிடும். மேலும் குலதெய்வம் எதுவென்று தெரியாதவர்கள் வீட்டில் ஒரு கலசம் வைத்து அதில் சிறிது மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் போன்ற வாசனை மிகுந்த பொருட்களை வைத்து விட வேண்டும். ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பி அதன் மேல் இந்த கலசத்தை வைத்து மஞ்சள் துணி வைத்து மூடி வைத்து விடுங்கள். பிறகு அதன் 3 பக்கங்களிலும் சந்தனம் குங்குமம் இட்டு அதை குலதெய்வமாக வைத்து வழிபடலாம். மேலும் குலதெய்வம் எப்பொழுதும் நம்மை வீட்டை விட்டு செல்லாமல் இருக்க வாரம் வாரம் ஒரு வெற்றிலையில் மஞ்சள் கிழங்கு ஒன்று, அதாவது முகத்திற்கு பூசுவோம் அல்லவா, அந்த மஞ்சள் வைத்து அதில் சிறிது பச்சை கற்பூரம் வைத்து அந்த வெற்றிலையை அப்படியே சுருட்டி மஞ்சள் நூலால் கட்டிவிடுங்கள். பிறகு வெற்றிலையில் சந்தனம் குங்குமம் விட்டுவிடுங்கள். அதை கலசத்தின் அருகில் வைத்து வெள்ளி செவ்வாய் வணங்கி வாருங்கள். வாரம் ஒருமுறை வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த வெற்றிலை காய்ந்த பிறகு வெற்றிலை மாற்றினால் போதும். இப்படி நீங்கள் செய்து வருவதன் மூலம் குலதெய்வம் உங்கள் வீட்டில் தங்கி உங்கள் வீட்டிற்கு வரும் எதிர்மறை ஆற்றல் மற்றும் எதிர்வினைகளை எல்லாம் அகற்றி குடும்பத்தை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும்.